உங்கள் Spark Junction வழங்கும் குருப்பெயர்ச்சி பலன்கள். கலியுகாப்தம் 5126 குரோதி வருடம் 1/5/2024 முதல் 11/5/2025 வரைக்கான குருப்பெயர்ச்சி பலன்கள்.
கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப. மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை.
குரு பகவான் ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இப்படி பெயர்ச்சி அடையும் போது அவர் பார்க்கும் ராசிகள் புனிதமடைந்து நன்மைகள் நடக்கும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். குரு பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து 5வது ராசியையும் 9வது ராசியையும் பார்ப்பார் மற்றும் 7வது ராசியை நேர்பார்வையாக பார்ப்பார். இது மட்டுமல்லாமல் தான் நின்ற ராசிக்கு அடுத்த ராசியையும், அதாவது 2வது வீடு மற்றும் 11வது வீட்டையும் சூட்சும பார்வையின் மூலம் பார்ப்பார். குரு பகவானின் பார்வையானது 5, 7, 9 மற்றும் 2, 11 என 5 ராசிகளை பார்ப்பார். ஒருவர் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பது ஜோதிட விதி. அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருப்பதாக இருந்தால் குரு பார்வைப்படும் போது தடை நீங்கி திருமணம் கைகூடும் என ஜோதிடம் உறுதியாக கூறுகிறது. விதியை மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் தனகாரகன் என்றும் புத்திகாரகன் என்றும் தேவகுரு என்றும் அழைக்கப்படுகிறவர் தான் பிரகஸ்பதியான குரு. மிகவும் உன்னதமான சுப காரகத்துவங்களை செய்வதில் முக்கியத்துவம் வாய்ந்தவர். மேலும் சுப காரியங்களுக்கான காரண கர்த்தாவே இவர்தான் என்று கூறினாலும் மிகையல்ல. அதனால்தான் என்னவோ குருவின் பார்வை கோடி நன்மை என்று கூறுவார்கள். மங்களகரமான குரோதி வருடம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது கடந்த 1/5/2024 முதல் இயற்கை சுபரான குருதேவர் கிருத்திகை முதல் பாத நட்சத்திரத்தில் இருந்து கிருத்திகை இரண்டாம் பாத நட்சத்திரமான ரிஷபராசிக்கு, அதாவது மேச ராசியில் இருந்து ரிஷபராசிக்கு சஞ்சாரம் செய்ய உள்ளார். மேச ராசிக்காரர்களுக்கான நட்சத்திர வாரியான குருப்பெயர்ச்சி பலன்கள். முதலில் அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பலன்கள். செவ்வாய் கேது அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு ராசிக்குள் சஞ்சரித்த குரு பகவான் 2025 மே 1 முதல் 2இல் சஞ்சரிக்க உள்ளார். பணவரவு தாராளமாகும். நினைப்பதை செய்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பாக்யாதிபதியான குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது முன்னேற்றம் தருவார். உயர் பதவி தருவார். மகிழ்ச்சியை அதிகரிப்பார். வருமானம் அதிகரிக்கும். குரு பகவானின் பார்வைகளின் பலன்கள். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். முன்னேற்றம் தருவார்.
சத்துருஸ்தானத்திற்கு குரு பகவான் பார்வை உண்டாவதால் சங்கடங்கள் விலகும். உடல்நிலைகள் சீராகும். வேலை தேடுவோருக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்திற்கு குரு பகவான் பார்வை உண்டாவதால் செல்வாக்கு உயரும். ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவான் பார்வை உண்டாவதால் தொழில் வேலையில் தடைகள் விலகும். தொழில் முயற்சி வெற்றியாகும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் வருமானம் பல வழிகளிலும் வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பும் பதவியும் வந்து சேரும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை ராகு விரயஸ்தானத்திலும் கேது சத்துருஸ்தானத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் நட்சத்திரநாதன் கேதுவால் செல்வாக்கு உயரும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். மறைமுக தொல்லை கொடுத்தவர்கள் விலகுவார்கள். படிப்பை முடித்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். சூரிய சஞ்சாரத்தை பொறுத்தவரை சூரியன் 3, 6, 10, 11 இடங்களில் சஞ்சரிக்கும் போது நன்மை அதிகரிக்கும் என்பதால் ஜூன் 15 முதல் ஜூலை 16 வரையிலும், செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 17 வரையிலும், ஜனவரி 14 முதல் மார்ச் 14 ஆகிய காலங்களில் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் ஏற்படும். அரசு வழியில் ஆதாயம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். பொது பலன்கள்: சங்கடங்கள் யாவும் விலகும். இரண்டாம் இடத்தில் உள்ள குருவின் காலம் வசந்த காலமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உயரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். அந்தஸ்துகள் உயரும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். தொழிலை பொறுத்தவரை தொழிலில் தடைகள் விலகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகும். தொழிலை விரிவு செய்வீர்கள். விற்பனை அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபம் தரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வரும். பணியாளர்களுக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். திறமைக்கேற்ப பொறுப்பு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீண்ட நாளாக தடைப்பட்ட பதவி உயர்வு இக்காலத்தில் வரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். மாங்கல்ய ஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் கணவரின் உடல்நிலை சீராகும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மாணவர்களுக்கு வாக்குஸ்தானமான இரண்டில் குரு சஞ்சரிப்பதால் கல்வி முன்னேற்றம் உண்டாகும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். வெளிநாட்டில் கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை ராசி அஷ்டமஸ்தானத்தை சனி பார்ப்பதால் உடல்நலக்குறைவிற்கு ஆளாகி இருப்பீர்கள். இந்நிலையில் குரு பார்வை ரோக ஆயுள் ஸ்தானத்திற்கு உண்டாவதால் அவற்றில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குடும்பத்தில் சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த வரவால் புதிய சொத்துகள் வந்து சேரும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பரிகாரம்: ஆலங்குடி குரு பகவானை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்.
செவ்வாயை ராசி அதிபதியாகவும் சுக்கிரனை நட்சத்திர அதிபதியாகவும் கொண்ட உங்களுக்கு ஜென்ம குருவாக அலைச்சலை உண்டாக்கிய குரு பகவான் 2025 மே 1 முதல் 2இல் நட்சத்திராதிபதி சுக்கிரன் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். வருமானம் உயரும். நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். சொல்வதை செய்து காட்டுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பொருளாதாரம் உயரும். செல்வாக்கு உயரும். குரு பார்வையின் பலன்கள். 6ஆம் இடத்திற்கு குரு பார்வை உண்டாவதால் சங்கடங்கள் விலகும். உடல்நலக்குறைவு விலகும். பணியாளர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஊர் இடமாற்றம் என எதிர்பார்ப்பு நிறைவேறும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பதால் செல்வாக்கு உயரும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஜீவனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழில் வேலையில் தடைகள் விலகும். வருமானம் உயரும். பட்டம் பதவிகள் வந்து சேரும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை குரு பகவான் 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கிறார். பணவரவில் தடைகள் விலகும். வருமானம் பல வழிகளிலும் வரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நவீன மாற்றம் செய்வீர்கள். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் வரும். ராகு கேது சஞ்சாரத்தை பொறுத்தவரை 2ஆம் இட குரு காலம் முழுவதும் ராகு 12இலும் கேது 6இலும் சஞ்சரிக்கும் நிலையில் உடல் பாதிப்பு விலகும். இழுபறியாகி இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டியில்லாத நிலையை அடைவீர்கள். சூரிய பகவானின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 3, 6, 10, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது நன்மை அதிகரிக்கும் என்பதால் ஜூன் 15 முதல் ஜூலை 16 வரையிலும், செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 17 வரையிலும், 2025 ஜனவரி 14 முதல் மார்ச் 14 வரை ஆகிய காலகட்டங்களில் உங்கள் சக்தி மற்றவர்களுக்கு தெரிய வரும். அரசு வழியில் ஆதாயம் அதிகரிக்கும். சட்ட சிக்கல் முடிவிற்கு வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். பொது பலன்கள். குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் லாபச்சனியும் 6ஆம் இட கேதுவும் முன்னேற்றம் தரும். பணம் பல வழிகளிலும் வரும். குடும்பம் ஓரிடம் நீங்கள் ஓரிடமாக இருந்த நிலை மாறும். சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். தொழிலை பொறுத்தவரை ஜீவனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் லாபம் அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்வீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபம் தரும். திரைப்படம், தொலைக்காட்சி, யூடியூப் தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும். ஊதியம் உயரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் ஆகியவை கிடைக்கும். பெண்களுக்கு உடல் பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். பொன்பொருள் சேரும். 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண யோகம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரை குருவின் பார்வை படிப்பில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். வெளிநாடு வெளிமாநிலங்களில் கல்வி பெறும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையை பொறுத்தவரை பரம்பரை நோய், தொற்று நோய், அலர்ஜி, சிறுநீரக பிரச்சனை என சங்கடத்திற்கு ஆளாகிய நீங்கள் ரோக ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் அவற்றில் இருந்து நிவாரணம் கிடைக்கும்.
குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குடும்பத்தில் சங்கடங்கள் விலகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். சொத்து வாகனம் வாங்குவீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பரிகாரம்: திருச்செந்தூர் முருகனை வழிபட்டால் வாழ்க்கை வளமாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஆத்மகாரகனான சூரியனை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் ஒன்றாம் பாதத்தில், அதாவது மேஷத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ரிஷபம் சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளார்கள். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தினருக்கு மே 1 முதல் 2ஆம் வீட்டில் சஞ்சரித்து அதிர்ஷ்ட வாழ்க்கைக்கு வழிகாட்ட இருக்கிறார். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம குருவாகி அலைச்சலை அதிகரித்தாலும் அதற்கேற்ப வரவை வழங்குவார். திருமணம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு என அனைத்தையும் அருள்வார். குருவின் பார்வைகளின் பலன். ஒன்றாம் பாதத்தினருக்கு குருவின் பார்வை 6, 8, 10ஆம் இடங்களில் பதிவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல் பாதிப்பு விலகும். வேலை தேடுவோருக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழில் பணியில் வருமானம் உயரும். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு 5, 7, 9ஆம் இடங்களின் மீது குருவின் பார்வை உண்டாவதால் பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் விலகும். குலதெய்வ அருள் உண்டாகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கூட்டுத் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பரால் நன்மை உண்டாகும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்றாம் பாதத்தினருக்கு லாப சனியால் வருமானம் பல வழிகளிலும் வரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு தொழில் வியாபாரத்தில் வேலை பளுவால் நெருக்கடி உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் சங்கடம் உண்டாகும். ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஆறாம் இட கேதுவால் செல்வாக்கு உயரும். உடல் பாதிப்பு விலகும். இழுபறியாகி இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு லாபராகவால் வருமானம் உயரும். வேலை தேடுவோருக்கு தகுதியான வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் வாழ்வில் போட்டியில்லாத நிலை ஏற்படும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஒன்றாம் பாதத்தினருக்கு ஜூன் 15 முதல் ஜூலை 16 வரையிலும், செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 17 வரையிலும், ஜனவரி 14 முதல் மார்ச் 14 வரை ஆகிய காலகட்டங்களிலும், 2, 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 16 வரையிலும், அக்டோபர் 18 முதல் நவம்பர் 15 வரையிலும், 2025 பிப்ரவரி 13 முதல் ஏப்ரல் 13 வரை ஆகிய காலகட்டங்களில் குரு பகவான் தன் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரங்களினால் முயற்சிகளை வெற்றியாக்குவார். செல்வாக்கை உயர்த்துவார். எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றத்தை வழங்குவார். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும்.
பொது பலன்கள். குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் லாப ஜீவன சனியும் 6ஆம் இட கேதுவும் 11ஆம் இட ராகுவும் 120 நாட்கள் சூரியனும் முன்னேற்றத்தை உண்டாக்குவார்கள். குடும்பத்தில் சங்கடங்கள் விலகும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு ஆகியவை வந்து சேரும். தொழிலை பொறுத்தவரை லாபம் அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வருமானத்தை உயர்த்துவதற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். தொழிலை விரிவு செய்வீர்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், ஸ்பேர் பார்ட்ஸ், ஹார்டுவேர்ஸ் தொழில்கள் முன்னேற்றமடையும். பணியாளர்களை பொறுத்தவரை நெருக்கடிகள் மறையும். எதிர்பார்த்த ஊதியம் உண்டாகும். திறமைக்கேற்ற பொறுப்பு கிடைக்கும். அரசு ஊழியர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் ஆகியவை ஏற்படும். பெண்களுக்கு குழப்பங்கள் தீரும். உடல் பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். பொன்பொருள் சேரும். சுய தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். விரும்பிய பாடம் கல்லூரியில் இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை விபத்து, சுவாச பிரச்சனை, இரத்த அழுத்தம், சர்க்கரை என ஏதாவது பாதிப்பால் சங்கடத்திற்கு ஆளாகி வந்த உங்களுக்கு அவற்றில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை ரிஷப குருவால் சங்கடங்கள் விலகும். பணவரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சொத்து, வாகனம் ஆகியவை வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பரிகாரம்: சூரிய பகவானை வழிபட்டு வர வாழ்வு இனிமையாகும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நமது Spark Junction மற்றும் Spark Media Tamil சேனல்களை Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மேலும் எங்களை சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.